குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கம்ங்க. நாளைக்கு 27. ஏன்னா நாளைக்கு வந்து கரூரில் இறந்தவங்கள வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவங்கள வந்து விஜய் அண்ணாவை கரூருக்கு வரக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் எல்லாம் போட்டுருக்குறாங்க. அண்ணா எப்போவுமே வந்து ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னு நினச்சிக்க, என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்லுவாருங்க. நான் தானே கரூருக்கு வரக்கூடாது, ஆனால் கரூரில் இருக்கிறவங்க சென்னைக்கு வரலாமேன்ட்டு அண்ணா ஸ்பெஷல் பேருந்தை வந்து கரூருக்கு அனுப்பி அங்கே பாதிக்கப்பட்டவங்களை எல்லாரையுமே வந்து இன்னைக்கு 6 மணிக்கு எல்லாரையும் வந்து பேருந்தில் ஏற்றிட்டாங்கங்க. அவங்க வந்து எப்படியும் நைட்டுக்குள்ளேயே ரீச் ஆகிடுவாங்க. அண்ணன் வந்து அவங்கள எல்லாருமே வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கிறாரு. நாளை காலையில் வந்து அண்ணாவை பார்க்க போகிறாங்க. 10 மணிக்கு வந்து இவங்க எல்லாம் அண்ணாவை மீட் பண்ண போகிறாங்க. அண்ணன் இவங்கள மீட் பண்ணதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறாரு. அண்ணானாலே ஸ்பெஷல் தாங்க. விஜய் அண்ணன் பாதிக்கப்பட்டவங்கள ஒவ்வொரு நிமிடமும் வந்து அவங்கள பார்க்கணும் பேசணுன்ட்டு நினச்சாருங்க. அதை வந்து நாளைக்கு அண்ணா டீம் போட்டு அதை வந்து சூப்பராக பயன்படுத்த போகிறாரு.